தமிழன்தான் உலகின் ஆதிக்குடி. ஆக்ஸ்போர்ட் ஆய்வறிக்கை கூறும் தகவல் என்ன? தமிழர் நாகரிகம்தான் உலகின் உயர்ந்த நாகரிகம் என்பதை வையகத்துக்கு உரைக்க தமிழ்நாடு முழுவதும் அகழாய்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அவற்றின் கீழடி அகழ்வாய்வின் மூலம் கிடைத்த சான்றுகள் குறித்த அறிவியல் ஆய்வு முடிவுகள் வெளிவந்த போது உலகின் முழுவதும் வாழும் ஒவ்வொரு தமிழரும் பெருமையில் திகைத்து போனோம். இந்திய நாட்டின் வரலாற்றே தமிழ்நாட்டிலிருந்துதான் எழுதப்பட வேண்டும் என்று பெருமிதத்தை பேரானந்தமாக வெளிப்படுத்தினார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். இதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தும் விதமாக பழைய கற்காலம், புதிய கற்காலம் என அனைத்து காலகட்டத்திலும் தமிழ்நாட்டு நாகரிகத்தின் முன்னேறிய மக்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. அப்படி ஒரு பேரானந்தம் தரும் மேலும் ஒரு விஷயம்தான் இப்போது கிடைத்திருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள சென்னனூர் தான் இந்த பெருமையை தமிழர்களுக்கு தந்திருக்கிறது. கற்கால கண்டுபிடிப்புகளுக்கு புதையல் களமாக திகழ்கிறது இந்த சென்னனூர். அகழ்ந்து ஆராயும் போது சுமார் 1 மீட்டரிலேயே கற்கால படிவுகளின் குவியல்கள் கிடைத்துள்ளன. தமிழக தொல்லியல் துறையினர் கடந்த ஆண்டு முதல் சென்னனூர் பகுதியில் அகழ்வாய்வு நடத்தி வருகின்றனர். அதில் கிடைத்த மூலக்கற்கள் மற்றும் மண் மாதிரிகள் ஆக்ஸ்போர்ட்டில் உள்ள ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்டது. இந்த ஆய்வகம் பண்டைய பொருட்களின் வயதை ஒளிச்சாய்வு நுட்பத்தின் மூலம் மதிப்பீடு செய்யும். அந்த வகையில் இந்த கற்கள் மற்றும் மண் மாதிரிகளின் காலமானது துல்லியமாக கணிக்கப்பட்டது. இந்த ஆய்வின் முடிவுகள் தான் தமிழர்களை உச்சாணி கொம்பில் அமர்த்தியுள்ளது. சென்னனூரில் கிடைத்த கற்களும் கூரிய கல் கருவிகளும் மைக்ரோலித்தின் காலத்தை சேர்ந்தவை என்கிறது ஆக்ஸ்போர்ட் ஆய்வகத்தின் அறிக்கை. அதாவது நுண் கற்காலத்தை சேர்ந்தவை என்பதுதான் இதன் பொருள். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமானால் சென்னனூரில் கிடைத்த கற்களின் வயது கிமு 8450 சேர்ந்தது. அப்படி என்றால் தமிழ்நாட்டில் சென்னனூரில் கிடைத்த கல்பொருட்களின் வயது 10,000 ஆண்டுகளுக்கு அதிகம் என்று நிரூபித்திருக்கிறது அறிவியல். காலம் குறித்த இந்த உறுதிப்படுத்துதல் மூலம் தமிழ்நாட்டில் கல்லறை பயன்பாடு தொடங்கி வேளாண்மை சார்ந்த குடியிருப்பு பண்பாடு வரை மக்களின் பரிணாம வளர்ச்சியை துல்லியமாக தெளிவாகவும் வரையறுக்க முடியும் என்கிறார்கள் ஆய்வாளர்கள்.